வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாரும் கேள்விப்பட்ட, அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வார்த்தைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் கர்மா.
ம்
Karma is a boomerang. நீ பண்றது உனக்கே திரும்ப வரும் அப்படின்னு சினிமா பாட்டுல இருந்து சோஷியல் மீடியா ஸ்டேட்டஸ் வரைக்கும் இதை நாம பாக்குறோம்.
ஆமா, எல்லா இடத்துலயும்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உண்மையிலே கர்மான்னா என்ன? அது நம்மள கண்காணிக்கிற ஒரு காஸ்மிக் சிசிடிவி கேமராவா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதோ பெரிய தத்துவம் இருக்கா?
கரெக்ட். அந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற சில தத்துவ விளக்கங்கள், ஆராய்ச்சி கட்டுரைகள், அப்புறம் சில ஆன்லைன் விவாதங்களை வச்சு இந்த கர்மாங்கிற கருத்தை முழுசா அலசி ஆராய போறோம்.
சரி.
இது வெறும் பழிவாங்கல் இல்லனா அப்போ அது எப்படி வேலை செய்யுது, நம்ம வாழ்க்கையை அது எப்படி பாதிக்குது? நீங்க கேட்ட மாதிரி இது ஒரு காஸ்மிக் ஜஸ்டிஸ் சிஸ்டமா இல்ல பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டியாங்கிறத நம்ம இன்னைக்கு தெளிவா பார்க்கலாம்.
கிரேட். அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். எல்லாரும் புரிஞ்சு வச்சிருக்கிற கர்மா பத்தி பேசுவோம்.
ம்
Instant karma's gonna get you அப்படின்னு ஜான் லெனன் பாடினதுல இருந்து, டிராஃபிக்ல ஒருத்தர் நம்மள கட் பண்ணிட்டு போவார், அடுத்த சிக்னல்ல போலீஸ் அவரை மடக்கும்.
ஆமா, நடக்கும்.
உடனே நாம பாத்தியா இன்ஸ்டன்ட் கர்மான்னு சொல்றோம். தப்பு பண்றவங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்கும், நல்லது செஞ்சா ரிவார்ட் கிடைக்கும்னு ஒரு சிஸ்டம் மாதிரி தானே நாம பாக்குறோம்.
எக்ஸாக்டா. மேற்கத்திய கலாச்சாரத்துல கர்மா பெரும்பாலும் அப்படிதான் பார்க்கப்படுது. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டதுன்னு ஒரு கணக்கு வழக்கு பார்க்குற சிஸ்டம் மாதிரி.
ஆமா.
இது ஒரு வகையில மனசுக்கு ஆறுதலா இருக்கலாம். ஏன்னா உலகத்துல அநியாயம் நடக்கும்போது பரவாயில்ல, கர்மா உங்களை சும்மா விடாதுன்னு நம்புறது நமக்கு ஒரு விதமான நிம்மதியை கொடுக்கும்.
அது உண்மைதான்.
ஆனா இது கர்மாவோட உண்மையான ஆழமான அர்த்தத்தோட ஒரு சின்ன துளிதான்.
ஆமா, நான் சில ரெடிட் விவாதங்கள்ல பார்த்தேன். கர்மா ஒரு பழிவாங்கும் சக்தி, அன் அவெஞ்சிங் ஃபோர்ஸ், இல்லனா ஒரு கடவுள் மாதிரி தப்பு செஞ்சவங்கள தண்டிக்கணும் ஒரு தப்பான எண்ணம் இருக்கு.
ம்
What goes around comes around என்பது ஒரு மேலோட்டமான புரிதல் மட்டும்தான் அதுல சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி யோசிக்கிறதுல என்ன தப்பு? It feels fair.
அதுல வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம உடனே என்ன நினைப்போம்?
நான் என்ன பாவம் பண்ணேன்?
அதேதான், ஐயோ நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நம்மளே நொந்துக்க ஆரம்பிச்சிடுவோம்.
ஆமா, அது நம்மள நிகழ்காலத்திலிருந்து விலக்கி கடந்த கால தவறுகளை நினைச்சு வருந்த வைக்கும்.
கரெக்ட். இது ஒரு பயங்கரமான மனச்சுமை. நாமளே நமக்கு நீதிபதியா மாறி நம்மளே தண்டிச்சுக்கிற மாதிரி ஆகிடும். இது கர்மாவோட நோக்கமே கிடையாது.
Wait a minute. அப்போ கர்மான்னா பழிவாங்கல் இல்ல, தண்டனை இல்லைன்னா அதோட சரியான அர்த்தம் என்ன? இவ்ளோ நாளா நம்ம தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா? If karma isn't a boomerang, then what is it?
ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நம்ம கிட்ட இருக்கிற சோர்சஸ் படி கர்மா என்கிற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் செயல்.
செயல், ஆக்ஷன் ஆர் டீட்.
அவ்வளவுதான். நல்லது கெட்டது அதோட விளைவுகள்லாம் அப்புறம்தான். நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் தான் கர்மா. நீங்க இப்போ என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, அது ஒரு கர்மா. நான் பதில் சொல்றேன், அது ஒரு கர்மா. அது விளைவு கிடையாது, அது வெறும் செயல்.
ஓ, அப்போ karma is just the action, not the result. இதுவே ஒரு பெரிய அஹா மொமெண்ட் மாதிரி இருக்கு. சரி, ஒரு செயல்னு எடுத்துக்கிட்டா அது நல்லது கெட்டதுன்னு எது தீர்மானிக்குது?
ம் இப்போ நீங்க விஷயத்தோட மையத்துக்கே வந்துட்டீங்க. இதுக்கு பௌத்த மதத்துல ரொம்ப அழகான ஒரு பதில் இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு செயலை விட அதுக்கு பின்னால இருக்கிற நோக்கம், அதாவது சேதனா தான் முக்கியம். புத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் நோக்கத்தை தான் கர்மான்னு சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ஓ.
உங்க நோக்கம் தூய்மையா இருந்தா உங்க செயல் நல்ல கர்மாவா மாறுது. கெட்ட நோக்கம் இல்லாம தெரியாம செய்யப்படுற ஒரு தப்பான செயல் பெரிய கர்ம விளைவுகளை உருவாக்காது.
So it's all about intention. இது பகவத்கீதையில வர்ற நிஷ்காம கர்மாங்கிற கருத்தோட ஒத்துப்போகுது இல்லையா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
பலனை எதிர்பார்க்காம கடமைய செய்வது. ஆனா அது பிராக்டிக்கலா சாத்தியமா? ஒரு ரிவார்டு இல்லாம யாராவது வேலை செய்வாங்களா?
நல்ல கேள்வி. சுவாமி விவேகானந்தரதை பத்தி பேசும்போது நிஷ்காம கர்மானா கல் நெஞ்சத்தோட எந்த உணர்ச்சியும் இல்லாம வேலை செய்யறது இல்லைன்னு சொல்றார்.
அப்போ
அதுக்கு பதிலா எந்தவித சுயநலமும் இல்லாம, பற்றுதல் இல்லாம உலக நன்மைக்காக வேலை செய்யறது தான் நிஷ்காம கர்மா. ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்டுக்கு சிகிச்சை கொடுக்கறாருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அவர் தன்னோட முழு திறமையும் பயன்படுத்தி சிகிச்சை கொடுப்பார்.
ம்.
ஆனா அந்த நோயாளி குணமாகிறது பல காரணிகளை பொறுத்தது. டாக்டர் தன்னோட செயல் மேல தான் கவனம் வைக்கணும், பலன் மேல பற்றுதல் வைக்கக்கூடாது.
அந்த செயல் மேலதான் உங்க உரிமை, பலன் மேல இல்ல.
எக்ஸாக்ட்லி, அதுதான் நிஷ்காம கர்மா.
ஓகே, கர்மானா நோக்கத்தோட செய்யற செயல்னு புரிஞ்சது. ஆனா இந்த செயல் எப்படி விளைவா மாறுது, இதுக்குள்ள இருக்கிற மெக்கானிசம் என்ன? நான் இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சா அது எப்படி, எப்போ எனக்கு நல்லதா திரும்ப வரும்? இதுக்கு ஏதாவது விளக்கங்கள் இருக்கா?
நிச்சயமா. இதுக்கு பல தத்துவங்கள்ல பல மாதிரியான விளக்கங்கள் இருக்கு. நாம ஒரு மூணு முக்கியமான மாடல்ஸ பார்க்கலாம்.
மூணு மாடலா?
ஆமா. ஒன்னு நாம ஆன்மீக மாடல்னு சொல்லலாம். இது இந்து தத்துவத்திலிருந்து வருது. ரெண்டாவது பௌதீக மாடல். இது சமண தத்துவத்தோட ஒரு தனித்துவமான பார்வை. மூணாவது நவீன உளவியல் மாடல்.
இன்ட்ரெஸ்டிங். மூணுமே வித்தியாசமா இருக்கும் போல. சரி, முதல்ல அந்த ஆன்மீக மாடல், அ ஸ்பிரிச்சுவல் மாடல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அது எப்படி விளக்குது?
சுவாமி சிவானந்தா மாதிரி பெரியவங்க இதை எப்படி விளக்குறாங்கன்னா, நம்ம மனசு ஒரு ஈரமான களிமண் மாதிரி அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
நாம செய்யற ஒவ்வொரு செயலும் அதுல ஒரு சின்ன கீறலை, அதாவது ஒரு சம்ஸ்காரத்தை உருவாக்குது.
சம்ஸ்காரம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஒரே கீறலை திரும்ப திரும்ப போட்டா அது ஒரு பழக்கமா ஆழமா பதியுது.
அ டெண்டன்சி.
ஆமா, ஒரு டெண்டன்சி. நாளடைவுல அந்த பழக்கம்தான் நம்ம குணமாவே மாறி நம்ம வாழ்க்கை பாதையையே, அதாவது நம்ம விதியையே தீர்மானிக்குது. So it's not some magic, it's a gradual process of self creation.
அட, இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. சம்ஸ்காரம், பழக்கம், குணம், விதி. அப்போ கர்மாங்கிறது வெளியில இருந்து வர சக்தி இல்ல.
இல்ல,
அது நம்ம கையில தான் இருக்கு. நாம தான் நம்ம விதியோட எஜமானர்கள். இது ஃபேட்டலிசம் கிடையாது. அதாவது எல்லாமே முன்பே தீர்மானிக்கப்பட்டதுங்கிற கருத்து கிடையாது. This is empowering.
அருமையா சொன்னீங்க. இதுதான் மிக முக்கியமான புள்ளி. கர்மா விதியை முன்னாடியே தீர்மானிக்கிற ஒரு விஷயம் இல்ல. அது நம்ம செயல்கள் மூலமா நாமளே உருவாக்கிக்கிற ஒரு பாதை.
ஓகே, அடுத்தது சமண தத்துவ மாடல்.
இது ரொம்பவே சுவாரஸ்யமான, கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு கருத்து. சமண மதத்தின்படி கர்மா என்பது ஒரு கான்செப்ட் மட்டும் இல்ல.
பின்ன?
அது கண்ணுக்கு தெரியாத மிக நுண்ணிய பௌதிக துகள்கள், அன் ஆக்சுவல் பிசிக்கல் சப்ஸ்டன்ஸ் களால வர்ற வைப்ரேஷன்ஸ்.
ம்
இந்த கர்ம தூசிகள் நம்ம ஆன்மா மேல வந்து ஒட்டிக்குது. இது ஒரு காந்தம் இரும்பு தூளை இழுக்கிற மாதிரி.
ஓ, அப்போ
உங்க எண்ணங்கள் நல்லதா இருந்தா லேசான நல்ல துகள்கள் ஒட்டும். கோபம், பொறாம மாதிரி இருந்தா கனமான கெட்ட துகள்கள் ஒட்டும். இங்க கர்மாவுக்கு கடவுள் தேவையில்லை. இது ஒரு செல்ஃப் ரெகுலேட்டிங் மெக்கானிசம்.
அட ஆமா.
நீங்க செய்யற செயல்களால அந்த துகள்கள் உங்க ஆன்மா மேல ஒட்டிக்குது. அது அதோட விளைவுகளை கொடுக்குது.
This is fascinating. ஒரு மெட்டாபிசிக்கல் கான்செப்டுக்கு ஒரு பிசிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறாங்க. சரி, நம்ம மனசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கும்னு தோணுது. நவீன உளவியல் இதை எப்படிதான் பாக்குது? மூணாவது மாடல், த சைக்காலஜிக்கல் மாடல்.
நவீன உளவியல் பார்வையில கர்மா வெளியில இருந்து வர்ற சக்தி இல்ல. அது முழுக்க முழுக்க நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம்.
நம்ம மனசுக்குள்ளயா?
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க். ரிசர்ச் பேப்பர் இதை அழகா விளக்குது. கெட்ட கர்மாங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, குற்ற உணர்ச்சியால நமக்கு நாமே கொடுத்துக்கிற தண்டனை, செல்ஃப் பனிஷ்மெண்ட்.
Self punishment. அட, இது நிஜம்தான். போன வாரம் நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், யாருக்குமே தெரியாது. ஆனா நாள் முழுக்க என் மனசுக்குள்ள நானே என்னை திட்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
இருக்கு. இத டாபி விளைவு, டாபி எஃபெக்ட்னு சொல்றாங்க. ஹாரி பாட்டர்ல வர டாபி மாதிரி தப்பு பண்ணிட்டோம்னு நினைச்சா நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக்கிறது.
சரி சரி.
அதே மாதிரி நல்ல கர்மாங்கிறது நம்ம மனசுல உருவாகிற பெருமை மற்றும் சுயமரியாதை. நாம ஒரு நல்லதை செய்யும்போது வேற யாரும் பாராட்டலன்னாலும் நாமளே நம்மள பத்தி நல்லா உணர்றோம் இல்லையா? அதுதான் reward.
It makes so much sense now. அப்போ சில சமயம் தற்செயலா நல்லது கெட்டது நடக்கிற மாதிரி தெரியுதே, அதுக்கு என்ன காரணம்? ஒரு கெட்டவங்களுக்கு கெட்டது நடந்தா பாத்தியா கர்மா சும்மா விடாது அப்படின்னு சொல்றோமே.
அதுக்கு வந்து ரெண்டு உளவியல் காரணங்கள் இருக்கலாம். ஒன்னு, நம்ம மனசோட உறுதிப்படுத்தல் சார்பு, கன்ஃபர்மேஷன் பயாஸ்.
Confirmation bias.
ஆமா, நாம எதை நம்புறோமோ அதை உறுதிப்படுத்துற மாதிரி நடக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம மூளை பெருசா கவனிக்கும், மத்ததை இக்னோர் பண்ணிடும்.
ஓகே.
ரெண்டாவது, உலகம் நியாயமானது என்கிற நம்பிக்கை, ஜஸ்ட் வேர்ல்ட் ஹைபாத்தசிஸ். நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு நம்ம நம்ப விரும்புறோம். அதனால ஒரு நிகழ்வை பார்க்கும்போது நம்ம நம்பிக்கையை அதுல பொருத்தி பார்க்கறோம்.
ஆ, இந்த மூணு மாடல்களும் கர்மா எப்படி வேலை செய்யுதுன்னு மூணு வித்தியாசமான கோணங்கள்ல விளக்குது. ஒன்னு, நம்மள நாமளே செதுக்கிக்கிற ஆன்மீக பாதை. இன்னொன்னு, நம்ம ஆன்மா மேல ஒட்டுகிற பௌதீக துகள். மூணாவது, நம்ம மனசோட விளையாட்டு.
ஃபேண்டாஸ்டிக்.
ம்
ஆனா இதுல சில கடினமான கேள்விகள் எழும்புது.
கேளுங்க.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஒரு கொடிய நோயோடையோ இல்ல ரொம்ப வறுமையிலையோ பிறந்தா அது போன ஜென்மத்துல செஞ்ச தப்புன்னு சொல்றது எவ்வளவு தூரம் சரி? அதுக்கு அதை பத்தி ஞாபகமே இருக்காதே. இது ரொம்ப குரூவலா இல்லையா?
ஆமா.
அப்புறம் எல்லாமே கர்மானா நமக்கு சுய விருப்பம், ஃப்ரீவில் எங்க இருக்கு? நம்ம செயல்கள் எல்லாமே கடந்த காலத்தால தீர்மானிக்கப்பட்டதா?
மிக முக்கியமான, தவிர்க்க முடியாத கேள்விகள். இதுதான் கர்மா தத்துவத்துல இருக்கிற அ வெரி ட்ரிக்கி பார்ட். இதுக்கு தத்துவங்கள்ல பதில் இருக்கு.
சரி, முதல்ல சுய விருப்பம் வெர்சஸ் விதி, ஃப்ரீ will versus ஃபேட்டலிசம் பத்தி பார்க்கலாம். ஒரு ரீசர்ச் பேப்பர்ல சொல்ற மாதிரி கர்மா நம்ம சூழ்நிலைகளை மட்டும்தான் தீர்மானிக்குது. அதாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீட்டுக்கட்டு மாதிரி.
ஆனா அந்த சீட்டை வச்சு எப்படி விளையாடணுங்கிற சுய விருப்பம், ஃப்ரீவில் நம்ம கிட்ட தான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
கடந்த கால கர்மா உங்களை ஒரு இடத்துல நிறுத்தும். ஆனா அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி செயல்படணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்படிதானே?
அதேதான். உங்க கடந்த கால செயல்கள் உங்களை ஒரு ஏழை குடும்பத்துல பிறக்க வைக்கலாம். அது சர்க்கம்ஸ்டான்ஸ், அ ப்ரீடிட்டர்மைன்ட் கண்டிஷன். ஆனா அந்த ஏழ்மையிலிருந்து முயற்சி பண்ணி முன்னுக்கு வர்றதும் இல்ல அதே சூழ்நிலையில தப்பான வழியில போறதும் உங்க கையில இருக்கு. அதுதான் உங்க ஃப்ரீவில்.
ம்
உங்க நிகழ்கால செயல் உங்க எதிர்காலத்தை உருவாக்குது. So you are a co creator of your destiny.
சரி, அப்போ ரெண்டாவது கேள்வி, நினைவு பிரச்சனை, த மெமரி ப்ராப்ளம். போன ஜென்மத்துல செஞ்ச தப்பு நமக்கு ஞாபகம் இல்லையே, அப்போ எப்படி திருத்திக்கிறது?
ஆமா,
தண்டனை குடுக்கறதோட நோக்கம் திருத்துறது தானே? ஞாபகமே இல்லாத ஒரு தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு?
இது ஒரு ஆழமான கேள்வி. சிதா மற்றும் ட்ரெக்காக்கிஸோட ஆய்வு கட்டுரை இது அழகா விளக்குது. நீதிக்கு நாம செஞ்ச தப்ப ஞாபகம் வச்சுக்கிறத விட தப்பு செஞ்சா விளைவுகள் உண்டுங்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு அதுல வாதிடுறாங்க.
புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது ஒரு தார்மீக கல்விக்கு, மாரல் எஜுகேஷனுக்கு நாம பழைய தவறுகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
ஒரு குழந்தை முத முறையா நெருப்ப தொடுது, அது சுடுது. அடுத்த முறை அது நெருப்ப பார்க்கும்போது போன முறை எந்த விரல்ல சுட்டது, எவ்வளவு நேரத்துக்கு வலிச்சதுன்னு எல்லா விவரமும் ஞாபகம் இருக்காது.
ஆமா.
ஆனா நெருப்பு சுடும் என்கிற பொதுவான பாடம் ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி தவறான செயல்கள் துன்பத்தை கொண்டு வரும் என்கிற உள்ளார்ந்த புரிதல் ஆன்மாவுக்கு இருந்தாலே போதும்.
ஓகே, இது ஒரு நல்ல பெர்ஸ்பெக்டிவ். அப்போ கர்மா தத்துவத்தோட நோக்கம் உலகில் உள்ள எல்லா துன்பங்களுக்கும், உதாரணமா ஒரு சுனாமி மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கும் ஒரு முழுமையான விளக்கத்தை கொடுப்பதில்லையா?
இல்ல, அதுதான் முக்கியம்.
கர்மா தத்துவம் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட தார்மீக துன்பங்களுக்கு ஒரு விளக்கத்தை தருது.
Moral suffering.
ஆமா, அதுவும் ஒரு தெய்வீக சக்தியின் தண்டனையாக அல்லாம ஒரு இயற்கையான ஆள் சார்பற்ற செயல்முறையாக, அன் இம்பர்சனல் ப்ராசஸா பார்க்கறது. It's a framework for understanding moral cause and effect, not every instance of suffering in the universe.
அப்போ நாம ஒரு சாதாரண பூமராங்ல ஆரம்பிச்சு கர்மாவை ஒரு உளவியல் செய்முறை, பௌதிக துகள், பலனை எதிர்பார்க்காத ஒரு ஆன்மீக பாதைன்னு பல கோணங்கள்ல பார்த்திருக்கோம். இது உண்மையிலே ஒரு ஆழமான பார்வைதான்.
ம்
ஆரம்பத்துல நினைச்சதை விட இது ரொம்பவே ஆழமான ஒரு விஷயம்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா கர்மா ஒரு காஸ்மிக் ஸ்கோர் கார்டு கிடையாது. யார் நல்லது பண்றா, யார் கெட்டது பண்றான்னு கணக்கு வழக்கு பார்க்குற ஒரு எக்ஸ்டர்னல் சிஸ்டம் இல்ல. அது ஒரு தனிப்பட்ட பொறுப்புணர்வு தத்துவம்.
சரி.
அது உங்களுக்கு என்ன நடக்குது என்பதை பற்றியதல்ல. நீங்க என்ன செய்கிறீர்கள், உங்களுடைய நோக்கங்கள் எப்படிப்பட்டது, உங்க செயல்கள் மூலமா நீங்க எப்படிப்பட்ட மனிதரா உருவாகிறீங்க என்பதை பற்றியது.
It's not about what happens to you, it's about what you become.
It's a very powerful idea. நம்மள அறியாமலே நாம நம்மளே செதுக்கிக்கிட்டு இருக்கோம்.
எக்ஸாக்ட்லி. ஒவ்வொரு நொடியும் நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவும் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மனசோட நிலப்பரப்ப செதுக்கிக்கிட்டே இருக்கு. காலப்போக்குல அந்த மன அமைப்பு தான் உங்க அனுபவமாவே மாறுது.
ஆமா.
இதுதான் யாரும் தவிர்க்க முடியாத கர்மா. ஏன்னா இது வெளியில இருந்து வர்றதில்ல, உள்ள இருந்து வளருது. அப்போ இன்னைக்கு நம்ம விவாதத்தை முடிக்கிறப்போ நம்ம கேட்பாளர்களுக்காக ஒரு சிந்தனைய விட்டுட்டு போலாம்.
தாராளமா. கர்மா கேட்கும் உண்மையான கேள்வி அவங்க செஞ்ச தப்புக்கு எப்போ தண்டனை கிடைக்கும் என்பது அல்ல.
அது என்ன கேள்வி?
அது உங்ககிட்ட என்கிட்டயும் கேட்குற கேள்வி இதுதான். இப்ப நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவு மூலமாவும் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை மூலமாவும் உங்க எதிர்காலத்துக்காக எப்படிப்பட்ட மனதை, எப்படிப்பட்ட மனிதரை நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க, யோசிச்சு பாருங்க.